ஓம் சாந்தி. தலைப்பு: ஏறுங்கலையில் செல்வதற்கான அனுபவங்கள். சத்தியுக தேவகுல ஆத்மாக்களாக வர இருக்கும் மகான் ஆத்மாக்களான நமது முன்னேற்றம் பாபா காட்டிய வழிப்படி கருத்துக்களை சேகரித்து எப்படியெல்லாம் முன்னேறலாம் என்ற அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம். எல்லாருக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம்தான். எல்லாரிடமும் சமயம், சங்கல்பம் சொந்த சொத்து போல மூலதனமாக உள்ளது. ஞான கஜானாவும் நிறையவே உள்ளது. ஞானத்தின் மூலம் ஆஸ்தி கிடைக்கிறது, யோகத்தின் மூலம் பதவி கிடைக்கிறது. உயர்ந்த பதவியில் வர எப்படியெல்லாம் சமயம் சந்தர்ப்பம் இரண்டையும் சமயம் சங்கல்பம் இரண்டையும் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதே இப்பகுதியின் விளக்கம். திட்டமிட்டு எதையும் செய்தால் வெற்றிதான். விடியற்காலை அமிர்த வேளை குஷி குஷியாக எழுந்து கொள்வேன். முதல் எண்ணமே நான் ஆத்துமா ஆத்மா என்ற நினைவு வந்த உடனே இரு புருவ மத்தியில் நட்சத்திரம் போன்று ஜொலிக்க வேண்டும். இந்த முதல் எண்ணமே அன்றைய நாள் முழுவதற்கும் ஆதாரம். அமிர்த வேளை யோகா முடிந்தவுடன் ஒரு பத்து நிமிடம் மனசா சேவை. வீட்டு தெருவில் இருப்பவர்கள், ஊர், உலகம் என்று அதிர்வலைகள் பரப்பி விடுவேன். கூடவே ஞான தானமும் அனுப்புவேன். பிறகு கர்ம யோகம் தொடங்கும். பாபா நினைவு கூடவே இருக்கும். ஒரு நாளில் இடையிடையே ஆத்மா தனி, சரீரம் தனி என்ற பயிற்சி அகநோக்கு முகமாக கொடுத்து கொள்வேன். வாணி பள்ளியிலும் வைத்திருப்பேன், கைப்பையிலும் வைத்திருப்பேன். பேருந்தில் உட்கார இடம் கிடைத்தால் படித்துக் கொள்வேன். டிராபிக் கண்ட்ரோல் குறைந்தபட்சம் ஐந்து முறையாவது தவறாமல் இருப்பேன். பள்ளிக்கூடத்தில் கூட இறை வணக்கத்தின் போது மனசா சேவை மூலம் யோக தானமும் ஞான தானமும் நரை நடைபெற்றுவிடும். பள்ளியில் சிறு சிறு ஆன்மீக புத்தகங்கள், ஸ்டிக்கர் வைத்திருப்பேன். திடீரென அதிகாரிகள், சுகாதார அதிகாரிகள், கல்விக்குழு தலைவர்கள், உறுப்பினர்கள் வரும்போதெல்லாம் நோட்டீஸ் கொடுத்து ஒரு சிறு அறிமுகம் கொடுத்து விடுவேன். மதிய வேளையில் கூட பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு ஏழு நாள் பாடம் எடுத்து விடுவேன். நான் பணிபுரியும் இடம் மலைமேல் கிராமம், பாலமதி, சாராயம் காய்ச்சும் இடம், விறகு வெட்டுதல், ஆடு மாடு மேய்த்தல் தான் தொழில். அவர்களுடைய குழந்தைகளுக்குத்தான் கல்வி கற்பிக்க இறைவன் என்னை அங்கு வைத்தார் போலும். அங்கெல்லாம் குழந்தையின் குழந்தையின் மன உளவியலுக்கு ஏற்பத்தான் கல்வி கொடுக்க முடியும். வருகின்ற எல்லா உதவி ஆசிரியர்களும் ஒரே போல் ஒரே குணம் கொண்டவர்களாக இருக்க முடியாது. நமக்கு வழங்கப்படும் சம்பளம் நம் முன் அமர்ந்திருக்கும் குழந்தைகளுக்காகத்தான், கூட பணிபுரியும் ஆசிரியர்களுக்காக அல்ல. சத்தியமும் தூய்மையும் நம் ஆத்மாவின் பிறப்புரிமை. எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் அதிலிருந்து நாம் வழுவக்கூடாது. மாலை வேளையில் குழந்தைகளுக்கு ராஜயோக பயிற்சி ஒரு பத்து நிமிடம் கொடுத்து விடுவேன். ஆகவே இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு ஞானப்பூக்களை பறிக்க வாருங்கள். ஓம் சாந்தி.